Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம சந்திரனின் சங்கடத்தை தீர்த்த விநாயகர், sangadahara sathurthi உருவான கதை, விநாயகர் வழிபாடு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சந்திர பகவான் விநாயகரிடம் இருந்து அந்த சாப விமோச்சனம் பெற்ற நாளைத்தான், அவரின் சங்கடத்தை தீர்த்த நாளைத்தான் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுகின்றோம். இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து பௌர்ணமி முடிந்த அந்த தேய்பிறை சதுர்த்தியைத்தான் நம்ம வந்து சங்கடங்கள் தீர்க்கும் அந்த சங்கடகர சதுர்த்தியாக கொண்டாடுகின்றோம். இன்னைக்கு பதிவில் இந்த சங்கடகர சதுர்த்தியின் சிறப்புகள், சந்திர பகவானுக்கு எதற்காக விநாயகர் வந்து அந்த சாபத்தை அளித்தார், அமாவாசை பௌர்ணமி எப்படி உருவானது, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இந்த சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் விநாயகரை தொடர்ந்து வழிபட்டால், அதுவும் அந்த சந்திரனையும் சேர்ந்து நம்ம வந்து வழிபட வேண்டும். இந்த மாதிரி வழிபட்டால் விநாயக பெருமான் நமது சங்கடங்களை எல்லாம் போக்கி பல்வேறு நன்மைகளை வாரி வழங்குவார், கேட்ட வரங்களை வாரி வழங்குவார். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மே பதினாறு வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்றது. கூடுதல் விசேஷம் இந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த சதுர்த்தி திதி வருவது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி வழிபாடு வந்து செய்யுங்கள். தொடர்ந்து அந்த பதினோரு சங்கடகர சதுர்த்தி வந்து நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த காரிய தடைகள் நீங்கும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும், தீராத நோய் நொடி நீங்கும். இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த நஷ்டம்லாம் நீங்கி வியாபாரத்தில் தொழில் வளர்ச்சி அப்படின்றது அதிகமாக இருக்கும், வருமானம் லாபமும் அதிகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் மொத்தத்தில் இந்த சங்கடங்கள், நமக்கு வரக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் தீர்த்து வைப்பார் விநாயக பெருமான். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி சந்திரனின் சங்கடத்தை எப்படி தீர்த்து வைத்தார், அவருக்கு எப்படி அந்த சாபம் கிடைத்தது அப்படின்றத பற்றிலாம் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சந்திரன் வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும், அவர் வந்து உருவத்தில் ஒரு பேரழகன் அப்படின்னே வந்து எல்லாரும் வந்து சொல்வாங்க. அதனாலேயே அந்த சந்திரன் வந்து எப்பொழுதுமே ஒரு மமதை அகந்தையில் வந்து இருப்பாராம். குளுமை வாய்ந்தவர், தனக்கு அந்த அழகு குறித்த கர்வம் வந்து எப்பொழுதுமே இருக்கும். அதனால் ஒரு முறை வந்து அவர் வந்து கைலைக்கு சென்ற பொழுது அங்கு வந்து விநாயகரை கண்டார். விநாயகரின் அந்த பருமனான உடலை கண்டதும் சந்திரனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அதனால் விநாயகரை பார்த்து கேலியாக சிரித்தார். எந்த பிள்ளையும் வந்து குண்டாக இருந்தால் அழகாக இருக்கும். அதை வந்து கண்டு கொஞ்சுவதற்காக அன்போடு சிரிக்கலாமே தவிர ஆணவம் கொண்டு உடற்கேலி செய்து சிரிக்கக்கூடாது. ஆனால் சந்திர பகவான் வந்து அந்த மாதிரி கேலியாக சிரித்து விட்டார். இதனால் விநாயகருக்கு கோபம் வந்துவிட்டது. அழகு அப்படின்றது நிரந்தரம் கிடையாது. அதை உலகுக்கு சொல்லும் வகையில் உலக மக்களுக்கு உணர்த்தும் வகையில் சந்திரனுக்கு ஒரு சாபத்தை அளித்து விட்டார் விநாயக பெருமான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ தேய்ந்து மறைய கடைவாய் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சா சாபம் விட்டுட்டாரு. அதாவது இந்த உலகத்தில் வந்து சந்திரனே இல்லாமல் மறைந்து விட்டார். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சந்திரன் ஒளி இழந்து வாடத் தொடங்கினார். உலகமும் வந்து குளுமையான அந்த நிலவின்றி தடுமாறியது. தேவர்கள் விநாயகரை சரணடைந்தார்கள். விநாயக பெருமானிடம் அந்த சந்திரனின் தவற்றை பொறுக்குமாறு மன்னிக்குமாறு வேண்டினர். சந்திரனும் மனம் திருந்தினான். விநாயகரை பணிந்து கொண்டு தன்னை மன்னிக்குமாறு வேண்டி கேட்டான். விநாயகருக்கு பல்வேறு பூஜைகளை செய்து அவர் மனதை வந்து குளிர வைத்தான். அதனால் விநாயக பெருமான் வந்து அவரது சங்கடத்தை போக்க மனம் இறங்கி, இனி பதினைந்து நாளுக்கு நீ வந்து மெல்ல வளர்ந்து முழுமையடைவாய், அதுக்கப்புறம் பதினைந்து நாள்களுக்கு நீ வந்து தேய்வாய், பிரபஞ்சம் உள்ளவரை இப்படியே வளர்ந்து தேய்ந்து நிரந்தரமாக இருப்பாய் அப்படின்றத சொன்னார். இதன் மூலம் உலகில் உள்ளவர்கள் தங்கள் அழகினால் மமதை கொண்டு அடுத்தவரை அவமானப்படுத்தினால் என்ன நிகழும் என்பதை தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு அந்த சந்திர பகவானுக்கு அந்த சாப விமோச்சனத்தை கொடுத்தார் விநாயக பெருமான். அந்த இந்த மாதிரி அந்த சந்திரனை அந்த சங்கடத்திலிருந்து காத்தருளிய அந்த தினம்தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. அதனால தான் அந்த மாலை சந்திரன் வந்த பிறகுதான் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நடைபெறும். அதனால தான் நாமும் இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா சந்திர பகவானையும் வழிபட்டோம் அப்படின்னா அந்த சந்திரனின் ஆசீர்வாதமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். விநாயக பெருமானின் அந்த முழுமையான ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வாழ்வில் உள்ள அந்த அனைத்து விதமான சங்கடங்களையும் உங்களுக்கு வந்து விநாயகர் போக்குவார். நம்ம சேனலில் ஏற்கனவே முதல் முதலாக சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் எப்படி இருப்பது, சங்கடகர சதுர்த்திக்கு ஒவ்வொரு பரிகாரங்களும் நம்ம வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் வர்றோம் ஒரு ஒரு சங்கடகர சதுர்த்திக்கும். அதெல்லாம் போய் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் வந்து வழிபடுறீங்க அப்படின்னா பதினோரு சங்கடகர சதுர்த்திகளுக்கு நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு சங்கடம் வந்தாலும் உடனே வந்து அதை மறைந்து விடும். சந்திர பகவானையும் நீங்கள் வழிபட தவறாதீங்க. இந்த சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகர் கோவிலுக்கு போயும் நீங்கள் வந்து வழிபடலாம். அங்கே வந்து நீங்கள் தீபங்கள் ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனைக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து அருகம்புல் வாங்கி கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதே போல் நீங்கள் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே விநாயகர் படத்தின் முன்பாக ஒரு டம்ளர் பாலோ எது வாழைப்பழமோ ஏதோ ஒன்று வச்சுட்டு அருகம்புல் முடிஞ்சால் வாங்கி போடுங்க. அல்லது மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் வழிபடுங்க. இந்த மாதிரி வழிபட்டுட்டு வெளியில் வந்து அந்த சந்திரனையும் நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்திரனின் அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் யாவும் நீங்கும்.
இந்த முறையில் நீங்கள் sangadahara sathurthi வழிபாடு வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் அந்த சந்திரனின் அருளும் விநாயகர் பெருமானின் அருளும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.